தந்தானத்தானா தனது தானத்தானா தந்தானத்தானா தந்தான தானா மலையில தாந்தி ராசா எ மனசுக்குள்ளே விடிவேடிக்கு ராசா மலையில தாந்தி பிடிக்குது ராசா எ மனசுக்குள்ளே வெடிவேடிக்கு ராசா தமிழ் எடுத்து தாடிடா ராசானா தந்தானா தந்தானா பாடுவே ராஜா தமிழ் எடுத்து தாழாடி ராசா தந்தானா தந்தானா பாடுவே ராசா சிக்குள்ள கிடந்த செனோ கோணி சாக்குல சுருண்டோ பஞ்சம்பி பார்த்தேசனோ படையிருந்தும் பயந்தேசனோ பட்டராயோ எத்தனையோ ராசா அத சொல்லி புட்டாரிடுமோ ராசா ஹாரிடும் மோராசன் ஹாரிடு ராசா ராசா காட்டுக்குள்ள கருவ முல்ல ராசா நம்ம கால் நடக்க பாதையாச்சே சே ராசா காட்டுக்குள்ளே கருவ முல்ல ராசா நம்ம கால் நடக்க பாதையாச்சே ராசா நடந்த பாத அத்தனைகிழ ராசா அதுல வேலி போட்டு மறிச்சதாரு ராசா திக்கு தேச தெரியல தேடி தேடித்திரோமே நாசா சட்டக்காயோயத்தேயோ ராஜாத சொல்லி புட்டமோ ராஜா மலையில தான் தீபேடிக்கு இது நாசு மனசுக்குள்ள விடி வேடிக்கிது நாசா மழையில தாத்தி பிடிக்குது ராஜா என் மனசுக்குள்ள வெறிவேடிக்கிற ராஜா தமிழே எடுத்து தாளா அடி ராசானா தந்தானான் தந்தானா பாடுவராசா தமிழே எடுத்து தாளா அடிடா ராஜாணா தந்தானா தந்தானா பாடுவராசா பட்டகாயம் எத்தனையோராசா தள்ளி சொல்லி புட்டாரிடும் ராசா ஐடுமோ ராசா ஐடு மோ ராசா ஐடுமோ ராசா கண்ணு தானத்தானா ரதங்கானத்தானா ரங்காளத்தானா இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு நன்றி வணக்கம்